வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையா இப்படி ஒரு வாய்ஸ் போர்ட்டல் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்க டெட் எக்ஸாம் ஒன்னோ பேப்பர் ஒன்னோ பேப்பர் ரெண்டோ படிக்கிறவங்களுக்கு எட்டாம் வகுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுல நாங்க என்ன பண்ணியிருக்கோம்னா ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு கொஷின்ஸ் ஒன்லைனர்ஸா, கொஷின் வித் ஆன்சர் மாதிரி ஒன்லைனர்ஸா, அதுவும் ஒரு வரி விடாம எல்லாத்தையுமே எடுத்து முடிச்சிட்டோம். இதை மொத்தமா நாங்க உங்களுக்கு படிக்கிறதுக்கு நோட்ஸும் கையில கொடுத்துட்றோம். இந்த ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஒன்லைனர்ஸும் வாய்ஸாவே உங்களுக்கு வரும். அதுவும் ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஒதுக்குனா போதும், இந்த புக்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதுக்காக நீங்க ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் உக்காந்து கேட்கணும்னா தேவையில்லை. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இயல் வைஸா சாப்டர் வைஸா பிரித்து பிரித்து அழகாக கொடுத்துருக்கோம். இப்போ இயல் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டா மொத்தம் நூற்றி பதினோரு ஒன்லைனர்ஸ் எடுத்திருக்கோம். இந்த நூற்றி பதினொன்று ஒன்லைனர்ஸை எப்படி பிரிச்சிருக்கோம்னு அப்படியே பாருங்களேன், செமையாக இருக்கும். இப்போ பாருங்க, இயல் இயல் ஒன்றில் சாப்டர் ஒன்று எடுத்துக்கிட்டா அதில் பாரதியாருக்கு ரிலேட்டடாக கொடுத்துருப்பாங்க. அதில் பத்தொம்போது ஒன்லைனர்ஸ் கொஷின் வித் ஆன்சர், இதை ரெண்டு நிமிஷத்தில் படிச்சிடும். அடுத்தது வந்து இது சாப்டர் ரெண்டு, அதாவது இயல் ஒன்றில் சாப்டர் ரெண்டு எடுத்துக்கிட்டா அதில் நான் அதுலேயே வந்து இது எதுக்கு ரிலேட்டடாக இருக்குதுன்னு டாபிக் கூட கொடுத்துருக்கேன், சரிங்களா? இப்போ தமிழ் மொழி மரபுன்னு இருக்கு, அதுக்குள்ள தொல்காப்பியத்துக்கு ரிலேட்டடாக இருக்குது, ஓகேவா? இதில் இருபத்தி மூணு ஒன்லைனர்ஸும் ரெண்டு நிமிஷத்தில் படிச்சிடும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் வரி வடிவ வளர்ச்சி, இது வந்து சாப்டர் மூணு, இது வந்து மொத்தம் முப்பத்தி ஏழு ஒன்லைனர்ஸு, கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷத்தில் படிச்சு முடிச்சிடும். இந்த மாதிரி மொத்தம் ஒன்பது இயலுக்கும் தனித்தனி தனியாக பிரித்து அழகாக கொடுத்துருங்க. ஈஸியாக படிக்கலாம். எப்பெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயாக இருக்கீங்க, பத்து நிமிஷம் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா ஒரு இயலை முடிச்சிடலாங்க. நீங்களே யோசித்து பாருங்க, ஒரு நிமி ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷத்துல எட்டாம் வகுப்பு, அதுவும் ஆயிரத்தி ஐம்பத்தெட்டு. நீங்கள் யோசித்து பாருங்க, ஆயிரத்தி ஐம்பத்தெட்டு கொஸ்டின் நீங்கள் படிக்க எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனால் நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்குள்ளவே உங்களுக்கு அழகாக கொடுத்தாச்சு. சரி, இது எப்படி ப்ளே பண்ணுறது சொல்லுங்க, நான் பார்க்குறேன், இது வரைக்கும் தெரியலையே அப்படின்றவங்களுக்கு நான் ஒரு இப்போ பாருங்களேன், தமிழ் மொழி வாழ்த்து அப்படின்னு இருக்குல்ல, ஸோ அதை கிளிக் பண்ணுறேன். அந்த டைட்டிலை கிளிக் பண்ணால் இது என்ன ஆகும்னா நம்மளுடைய பேஜுக்கு வந்துடும், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்களேன், அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இருக்கு பாருங்க, இங்கே வாய்ஸ் ஃபைலாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ நான் ம மறுபடியும் இதை தெளிவாக சொல்கிறேன். என்னென்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு வாய்ஸ் தெரியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது எண்டு வரைக்கும் வாங்க. எண்டு வரைக்கும் வந்தோன்னா இப்போது இதில் வந்து பார்த்தா மொத்தம் பத்தொம்பது ஒன்லைனர்ஸா நீங்களே பாருங்கள், கொஷினு அதுக்கு ஆன்சரு, கொஷின் வித் ஆன்சர் இருக்குது, ஓகேவா? இது அப்படியே கீழே வரைக்கும் வந்துருங்க. வந்துட்டு அப்படியே ரிட்டர்ன் போங்க. ரிட்டர்ன் போனீங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த வாய்ஸ் தெரியும், ஓகேவா? இதோ தெரியுது பாருங்க, நம்ம மொபைல்லாம் பாட்டு கேட்போம்ல அந்த மாதிரி தான் இருக்கும். அது பாருங்க, இதை காமிக்கிறேன். இங்கே ப்ளே பட்டன் இருக்குது. இதில் வந்து மொத்தம் ஒரு மணி நேரம் ஐம்பத்தி நாலு நிமிஷத்தில் ஒரு நிமிஷம் ஐம்பத்தி நாலு செகண்டில் பச்சிடும். சரிங்களா? இங்கே சவுண்டு கண்ட்ரோல் இருக்குது. நான் ப்ளே பண்ணட்டுமா? பாருங்க,
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்?
இந்த பாடுதான் பாருங்க,
பாரதியார். எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? பாரதியார்.
நிரந்தரம்
நிரந்தரம் என்பதன் பொருள் என்ன? காலமும் முழுதும்.
பாரு. இங்க இருக்கிறது தாங்க படிக்கும்.
வைப்பு என்பதன் பொருள் என்ன?
இந்த பத்தொன்பது ஒன்லைனஸ் இருக்கு பாருங்க, இதை தான் அழகா படிச்சு காட்டும்.
நிரப்பல். சுருட்டல் என்பதன் பொருள் என்ன?
நான் இருங்க இது நிறுத்திடுறேன். இது பாருங்க, அப்படியே நிறுத்திடலாம்.
சுருட்டுள்ள அழியா.
நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் மொத்தம் நீங்கள் ப்ளே பண்ணால் எதுலேருந்து விட்டீங்களோ அது வரைக்கும் ப்ளே ஆகும். சரிங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். அழகாக இதுன்னா ரெண்டு நிமிஷம் கேட்க போறீங்க, ஒரு சாப்டர் முடிஞ்சிருச்சு, அப்படியே பேக் வந்துருங்க. சரி சார், நான் இதை ஃபுல்லாகவே அட்டன் பண்ணோம், எப்படி இந்த டெஸ்ட்லாம் அடிச்சு பார்க்கறது, ஐ மீன் இந்த வாய்ஸ்லாம் கேட்கறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சரி, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிருங்க. ஏன்னா நம்ம டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணுறோம். இல்லை சார் என்கிட்ட Telegram app இல்லை, ஒன்லி படிக்கிறதுக்கு WhatsApp மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இது பாருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு கீழே ஸ்டடி பிளான் ஸ்டடி பிளான் அப்படின்னு இருக்கும் இங்கிலீஷில். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் இப்போ டிஸ்பிளே தெரியுது இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. அப்படியே எண்டுக்கு வாங்க. எண்டுக்கு வந்தீங்கன்னா அங்கே பாருங்க, WhatsApp குரூப்பில் சேர்ற மாதிரி ரெண்டு WhatsApp கலர்லேயே ரெண்டு பட்டன் வச்சுருக்கேன். இதில் நீங்கள் வந்து முதல் சிஸ்டராக இருந்தீங்க அப்படின்னா, அதாவது பெண்ணாக இருந்தால் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. மேபி நீங்கள் பிரதராக இருந்தால், அதாவது ஆணாக இருந்துச்சுன்னா இந்த குரூப்பில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. ஏன்னா பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு வச்சுருந்தா ஒரு சேஃப்டியாக இருக்கும், மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்களே, அதுக்காக தனித்தனியாக வச்சுருக்கேன். எக்ஸாம் முடிச்சிட்டோம்னே நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த குரூப் விட்டு லெஃப்ட் ஆகிடலாம், அவ்வளோதான். சரிங்களா? இது வரைக்கும் தான். Okay, right. So இப்போ நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஓகே, இப்போ நம்ம ஸ்டடி பிளான் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து இது பாருங்க, நம்ம வந்து வரக்கூடிய TET paper one TET paper டூக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது கேள்விகள் ரெடியாக வச்சுருக்கோம். அதுவும் ஒவ்வொரு புத்தகத்துலேயும் நம்ம டேம் வைஸாக, இப்போ இயல் ஒன்று ரெண்டு மூணு அதை மட்டும் எடுத்துக்கிட்டா நூறு கேள்வி, இயல் ரெண்டு மூணு நாலு அதை எடுத்துக்கிட்டா நூறு கேள்வி, இயல் நாலு அஞ்சு ஆறு அதை எடுத்தால் ஒரு நூறு கேள்வி. ஸோ அதே மாதிரி ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒன்பது இயல் எடுத்துக்கிட்டால் அதில் ஒரு நூறு கேள்வி. ஸோ மூணு டைமில் முந்நூறு கேள்விகள், ஃபுல் டெஸ்ட்டாக ஒரு நூற்றி ஐம்பது கேள்வி. அப்போது ஒரு புக்குக்கு நானூற்றி ஐம்பது மிக முக்கியமான கேள்விகள் தான் நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ அப்படி ஒரு பிளான் போட்டு நம்ம எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க இந்த டெஸ்ட்டில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஸ்ட் எழுதுறதுக்கு முன்னாடி அந்த இப்போ இயல் ஒன்று ரெண்டு மூணு எழுதுறீங்கன்னு வச்சுங்களேன், இதுக்கு வந்து நாங்கள் வாய்ஸ் ஃபைல் உங்ககிட்ட கொடுத்துருவோம். அதுவும் நம்ம இப்போ காமிச்சல சாப்டர் வைஸாக. ஸோ இதே மாதிரி சாப்டர் வைஸாக இப்போ இயல் ஒன்று எடுத்துக்கிட்டால் அதில் அஞ்சு சாப்டர் இருக்குன்னா அஞ்சு சாப்டருக்கும் தனியாக லிங்க் கொடுத்துருவோம், அதை வாய்ஸில் கேட்டுக்கலாம். ஸோ ஒரு உதாரணத்துக்கு ஒரு இயலில் நூறு கேள்வி இருக்குதுங்க, ஒன்லைனர்ஸ் இருக்குன்னா, ஸோ மூணு இயலுக்கும் தனித்தனியாக கொடுக்குறோமா, முந்நூறு கொஷின் நீங்கள் வாய்ஸ் கேட்டு வந்துடுவீங்க. வாய்ஸ் கேட்டு வந்துட்டு இங்கே நூறு கொஷின் டெஸ்ட் அடிச்சுப்பாங்க, ஆன்லைன் டெஸ்ட். இவ்வளோதான். இதான் நம்ம ஸ்டடி பிளான். ஓகேங்களா? கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், மேபி தெரியாதவங்களுக்காக நான் சொல்லிட்டேன். ஓகே, இந்த ஸ்டடி பிளானில் நம்ம செவன்த் புக்கை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எயித்து புக்குக்கு வந்தாச்சு. பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து எயித்து புக்கில் ஃபஸ்ட்டு டைமில் இயல் ஒன்று ரெண்டு மூணுக்கு நம்ம டெஸ்ட்டு வந்து கொடுத்தாச்சு, ரெடியாக இருக்குது. ஓகேவா? நீங்கள் எழுதலாம். இதில் இப்போ எயித்து புக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா, அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஒன்லைனர்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம், கொஷின் வித் ஆன்சர். அதுவும் வாய்ஸாக ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷத்தில் படிக்கிற மாதிரி. ஓகேவா? அதான் நம்ம பிளான் ஸ்ட்ரக்சரு. ஸோ இப்போ நான் டெஸ்ட் எயித்து புக் அட்டன் பண்ண போகிறோம் சார் அப்படின்னா, நீங்கள் எயித்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை பாருங்களேன், நான் வந்துடுறேன். ஃபஸ்ட்டு இந்த பேஜுக்கு வரீங்க. உள்ள பேஜுக்கு வந்தோம்னே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துன்னு எல்லாமே இருக்கும், டுவெல்த்து வரைக்கும் இருக்கும். ஆனால் இன்னும் லெவல்த்து டுவெல்த்து நம்ம அப்டேட் பண்ணல, கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுறோம். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க ஒரு டேபிள் இருக்கும். இதில் வாய்ஸ் வந்து இப்போ என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்குன்னா, இப்போ சிக்ஸ்த்து புக்கில் ஒரு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷத்தில் படிக்கிற மாதிரியும், செவன்த்து புக்கில் ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் படிக்கிற மாதிரியும், எயித்து புக்கில் ஒரு மணி நேரம் நாற்பத்தெட்டு, அதாவது நாற்பது நிமிஷம்னு சொன்னேன் இல்லையா, நாற்பத்தெட்டு நிமிஷத்தில் படிக்கிற மாதிரியும், ஆக மொத்தம் நாலு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிஷத்தில் நம்ம மூணு புக்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதாங்க பிளான். இப்போ எயித்து வரைக்கும் வந்துட்டோம் இல்லையா? சரி, ஓகேங்களா? சரி சார், இப்போ இந்த வாய்ஸை கேட்கணும் நான் அப்படின்னு அப்படியே கீழே வாங்க. வந்தீங்கன்னா sixth to eighth new Tamil voice portal அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? அதை ஜஸ்ட் கை வைங்க. கை வச்சா இப்போ பாருங்க கலர் மாறிட்டு சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துன்னு அப்டேட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் செவன்த்து முடிச்சிட்டேன், இப்போ எயித்து பார்க்கணுன்னா நீங்கள் எயித்துன்னு இருக்கு பாருங்க, அதை கை வைங்க. கை வச்சா அழகாக இந்த பேஜுக்கு கொண்டு வந்துடும். இதில் தான் இப்போ பாருங்க நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் கொடுத்துருந்தோம்ல, அதில் அழகாக அது பாருங்க ஃபுல் வாய்ஸ் வந்து இருக்கும், எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்குது. எப்போ வேணாலும் நீங்கள் வாய்ஸை கேட்டுக்கலாம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா ஒரு இயல் எடுத்தால் அதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இதில் ரெண்டு சாப்டர் படிச்சுட்டு அடுத்த இயலில் இன்னும் ரெண்டு சாப்டர் படித்தா அது புரியாது. ஓகேங்களா? இப்போ ஒரு இயல் எடுக்கிறீங்க, இப்போ ரெண்டாவது இயல் எடுக்கிறீங்க, தொண்ணூத்தெட்டு கொஸ்டின் தான். ஸோ எட்டு எட்டு ஒம்பது நிமிஷம் தான் மொத்தமாக. ஸோ இதை அப்படியே மொத்தமாக முடிச்சிடுங்க. ஓகேவா? இதை முடிச்சுட்டு அடுத்தது போங்க.
ஈஸியாக இருக்கும், மெமரி ஆகிடும். அதே மாதிரி நான் என்ன உங்களுக்கு சொல்லுவேன்னா, இப்போ மூணு இயல் படிச்சிடுங்க. எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ மூணு இயல், முதல் மூணு இயல் படிக்கிறீங்களா, படித்து முடிச்சுட்டு அதுக்கு நூறு கேள்வி ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், அதை அடித்து பார்த்துருங்க. அதை அடித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாலாவது இயல் கை வைங்க. நீங்கள் மொத்தம் எயித்து புக்கு ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் போய் டெஸ்ட் அடித்து பார்க்குறேன்னா அது கரெக்டாக வராது, மறந்துடும். ஓகேங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, இது எப்படி வாய்ஸ் பார்க்கணும்னு நான் முதல்லயே சொல்லிட்டு பேக் வந்துடுறேன். பேக் வந்துட்டோம்னே இப்போ நான் டெஸ்ட் அடித்து பார்க்கணும் சார் அப்படின்னா அது பாருங்க, இது அப்படியே முதல் இந்த பேஜில் தான், அதாவது கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி பிளான் இருக்குல்ல, அந்த பேஜ்லேயே தான் எல்லாமே கம்ப்ளீட்டாக வச்சுருக்கேன். நீங்கள் போய் தேடி தேடி அலைய வேணாம். இதில் இங்கே பாருங்களேன், இப்போது செவன்த்து புக்கு, செவன்த்து நியூ தமிழ்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணுங்க. இதை டச் பண்ணோம்னே உங்களுக்கு கொஞ்சம் சம்டைம் இங்கே பாருங்க லோடு ஆகும். ஓகேவா? அது சர்வர்லேருந்து எடுத்து கொடுக்கும், லோடு ஆகும். லோடு ஆயிடுச்சுன்னு இங்கே பாருங்களேன், இப்போயே எயித்து புக்குக்கு நான் வந்து நானூற்றம்பது கேள்வி வச்சுட்டேன். நான் குரூப்லேயும் இதை தான் ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம் கூட இப்போ ஒரு டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் ஒன்று ரெண்டு மூணு, இதில் நூறு கேள்வி, செகண்ட் டைமில் நூறு கேள்வி, தேர்ட் டைமில் நூறு கேள்வி, ஃபுல் டெஸ்ட்டாக நூற்றி ஐம்பது கேள்வி, நானூற்றம்பது கேள்வி இருக்குது. சரியா? இப்போ நான் இயல் ஒன்று ரெண்டு மூணு கிளிக் பண்ணுறேன். ஆன்லைன் டெஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே இங்கே பாருங்கள், இந்த பேஜுக்கு வந்துடும். இதில் அழகாக கொஷின் காட்டும், நூறு கேள்விகள் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த கேள்விக்கு எது சரியோ அந்த ஆப்ஷனை டச் பண்ணுங்க. சரியா இருந்தால் கிரீன் கலரில் காட்டும், தப்பாக இருந்தால் சாரி your ராங்குன்னு ஒரு மெசேஜ் சொல்லிட்டு ரெட் கலரில் காட்டும். இப்போ நான் ஆப்ஷன் பி கை வச்சேன், தப்பு, தப்புன்றதால ரெட் கலரில் காட்டுது. ஸோ இதுக்கு எது சரியோ அது கிரீனில் காட்டும். ஓகேங்களா? அப்படியே ரிவிஷன் தான், கட கட கடன்னு முடிச்சிடலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோம்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆப்ஷன் ஏ அழுத்துறேன் பாருங்க, கரெக்டாக இருந்தால் கிரீன் கலர் காட்டும், well done you are correct அப்படின்னு மெசேஜும் வந்துடும். ஸோ கட கட கடன்னு அடிச்சு பார்த்துங்க நூறு கொஷின் அடிச்சு பார்த்துட்டு நான் மறுபடியும் ரிவ்யூ பண்ணணும்னா நீங்கள் கடைசியாக இப்போ இந்த நூறு கொஷின் அடிச்சு பார்க்குறீங்களா, நூறு கொஷின் அடிச்சு பார்த்தோம்னே நூற்றுக்கு எத்தனை கேள்வி நீங்கள் சரியாக பதில் சொல்லியிருக்குன்னு டோட்டல் ஸ்கோர் காட்டும். அது கீழவே ஆன்சர் ரிவ்யூன்னு சொல்லிட்டு இந்த நூறு கேள்வி அப்படியே லிஸ்ட் காட்டுங்க. அதில் எது எது நீங்கள் சரியாக பண்ணியிருக்கீங்க, எது எது தப்பாக பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் அங்கே போய் ரிவ்யூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே கம்ப்ளீட்டாக எங்களுக்கு தெரிஞ்சு பர்ஃபெக்டாக தான் கொடுத்துருக்கோம். அழகாக ஃபாலோ பண்ணிங்க. ஒரு டெஸ்ட்டு ஒரு அதாவது ஒரு இயல் எடுத்து வாய்ஸை கேட்டுருங்க. வாய்ஸை கேட்டு முடிச்சுட்டு ஒரு ஒரு டெஸ்ட் அடித்து பாருங்க. பெனிஃபிட்டாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஆனால் பார்க்காமே சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். தெளிவாக புரியுதுங்களா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி பிளான் கிளிக் பண்ணால் இப்போ நம்ம போட்ட பிளான் ஃபுல்லாக அதில் தான் இருக்கும். இல்லைன்னா டேரெக்டாக எயித்து புக்கில் வாய்ஸ் கேட்கணுன்னா எயித்து Tamil Voice Portal அப்படின்னு இருக்கும். எயித்து தமிழ் வாய்ஸ் போர்ட்டல்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பேஜில் காமிச்சோம் இல்லையா, இயல் வைஸா சாப்டர் வைஸா, அந்த பேஜுக்கு போய்டும். நீங்கள் அங்கே போயிட்டு ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு கொஷினையும் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முழுக்க முழுக்க TET paper one TET paper டூக்காக தான் இந்த பிளானை ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.